வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. யார் இந்த jothimani, அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள பெரிய திருமங்கலம் எனும் கிராமத்தில் சென்னிமலை முத்துலட்சுமி தம்பதியினருக்கு மகளாக பிறந்தார் jothimani. ஜோதிமணியின் தந்தை சென்னிமலை விவசாயத்தை அடிப்படை தொழிலாக கொண்டவர். எளிமையான விவசாய குடும்ப பின்னணியில் வளர்ந்த ஜோதிமணியின் வாழ்வில் சிறு வயதிலேயே பேரிடி ஒன்று தாக்கியது. ஜோதிமணியின் தந்தை சென்னிமலை உயிரிழந்தார். இதையடுத்து தாயின் அரவணைப்பிலேயே வளர்ந்த jothimani அடிக்கடி தனது அப்பச்சி, அதாவது தாயின் அப்பா வீட்டிற்கு செல்வது வழக்கம். ஜோதிமணியின் அப்பச்சி தீவிர காங்கிரஸ்காரர். காந்திய கொள்கைகளில் உறுதி கொண்டவரான அவர் தனது பேத்தியை ஆண் பிள்ளை போன்றே தைரியம் மிக்கவராக வளர்த்தார். பள்ளி படிப்பை முடித்த jothimani Udumalaipettai Sri G V G Visalakshi மகளிர் கல்லூரியில் பிஎஸ்சி கணித படிப்பில் சேர்ந்தார். அங்கு என் எஸ் எஸ் அமைப்பில் தீவிரமாக ஈடுபட்டவர். கல்லூரி மாணவர் சங்க தலைவராகவும் பொறுப்பு வகித்தார். இயல்பிலேயே தனது அப்பச்சியின் வளர்ப்பு மூலம் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகம் பெற்ற ஜோதிமணியை மாணவர் தலைவர் எனும் பொறுப்பு மேலும் பட்டை தீட்டியது. படிப்பை முடித்து பிஎஸ்சி பட்டம் பெற்ற jothimani மேற்படிப்பிற்காக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் விண்ணப்பம் செய்து காத்திருந்த சமயத்தில் ஊருக்குள் ஒரு பிரச்சனை வெடித்தது. தலித் மக்களுக்கு தண்ணீர் விட மறுத்து ஒரு தரப்பினர் பிரச்சனை செய்தனர். இது ஜோதிமணியை பெரிதும் பாதித்தது. அந்த நேரத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தமிழக உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து சமூகத்தில் நடைபெறும் இதுபோன்ற பிரச்சனைகளை தீர்க்க தனியாளாக நின்று போராடுவதை விட மக்கள் பிரதிநிதியாகி சுமூகமாக முடித்து வைக்கலாம் என்று எண்ணியவர் தனது இருபத்தி ஓரு வயதில் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட முடிவெடுத்தார். உறவினர்கள் பலரும் தடுத்தாலும் தனது முடிவில் உறுதியாக இருந்த jothimani தனது தாயின் ஆசியுடன் தேர்தலில் போட்டியிட்டு ஒன்றிய கவுன்சிலர் ஆனார். அந்த காலகட்டத்தில் உள்ளாட்சி பிரதிநிதியாக தான் சந்தித்த சவால்களையும் அனுபவங்களையும் தொகுத்து எழுதி நீர் பிறக்கும் முன் என்னும் பெயரில் புத்தகமாகவும் வெளியிட்டுள்ளார். பின் நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலிலும் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த சமயத்தில் அரவக்குறிச்சியின் எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எஸ் எஸ் சதாசிவம் என்பவரின் அறிமுகம் கிடைக்கப்பெற்று காங்கிரஸில் இணைந்தார். பின்னர் ப சிதம்பரம் தனியாக காங்கிரஸ் ஜனநாயக பேரவை எனும் கட்சியை ஆரம்பித்த போது அதில் இணைந்து அக்கட்சியின் கரூர் மாவட்ட தலைவர் ஆனார். பிறகு சில ஆண்டுகளிலேயே ப சிதம்பரம் தனது தனி கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸில் இணைய ஜோதிமணியும் காங்கிரஸில் இணைந்தார். தனது ஆதரவாளராக இருந்த ஜோதிமணிக்கு கரூர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியை பெற்றுத் தந்தார் ப சிதம்பரம்.
தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஒன்றிய கவுன்சிலராக சிறு வயதிலேயே மிகச்சிறப்பாக செயல்பட்ட ஜோதிமணிக்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் முடிவின் போது அமெரிக்க கவுன்சில் வருடந்தோறும் உலகளாவிய இளம் அரசியல்வாதிகளை வைத்து நடத்தும் வெள்ளை மாளிகை சந்திப்பில் இந்தியா சார்பாக பங்கு பெறும் வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டவர் தனது பேச்சாற்றலால் கூட்டத்தில் பங்கேற்றவர்களை வெகுவாக ஈர்த்தார். அந்த நேரத்தில்தான் காங்கிரஸ் கட்சிக்குள் இளைஞர் காங்கிரஸ் பிரிவை சக்தி வாய்ந்த அமைப்பாக மாற்ற முடிவெடுத்த ராகுல் காந்தி பல்வேறு மாநிலங்களிலும் தானே நேர்காணல் நடத்தி இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தார். அந்த நேர்காணலில் பங்கேற்ற ஜோதிமணியின் பேச்சு திறமையும் இளம் வயதிலேயே அமெரிக்க வெள்ளை மாளிகை சந்திப்பில் பங்கேற்றதும் ராகுல் காந்தியை கவர இளைஞர் காங்கிரசின் தேசிய செயலாளராக ஜோதிமணியை நியமித்தார். இதையடுத்து காங்கிரஸ் தேசிய செயலாளராக நியமிக்கப்பட்டதன் மூலம் ராகுல் காந்தியின் நெருங்கிய நிர்வாகிகள் வட்டத்தில் இடம்பெற்ற jothimani கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அஸ்ஸாம் போன்ற பல்வேறு மாநிலங்களில் இளைஞர் காங்கிரஸ் தேர்தல் நடந்தபோது தேசிய ஒருங்கிணைப்பாளராக இருந்து சிறப்பாக செயல்பட்டு ராகுல் காந்தியின் குட்புக்கில் இடம்பெற்றார். தமிழ், ஹிந்தி, மலையாளம், ஆங்கிலம் என பல மொழிகளும் சரளமாக அறிந்தவர் jothimani. திருமணம் செய்து கொள்ளுமாறு தாயாரும் நெருங்கிய உறவினர்களும் எவ்வளவோ வலியுறுத்தியும் சாதாரண கிராமத்தில் பிறந்த தன்னை இளைஞர் காங்கிரசின் தேசிய செயலாளர் அளவிற்கு பெரும் பதவிக்கு உயர்த்திய ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குவதே தனது கனவு என்றும் காமராஜர் போன்று இறுதி வரை மக்கள் பணியிலேயே கவனம் செலுத்தப் போவதாகவும் சொல்லி திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்பதில் உறுதியுடன் இருந்துவிட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் நடந்தபோது அரவக்குறிச்சி தொகுதியை தங்களுக்கு ஒதுக்குமாறு கூட்டணி கட்சியான திமுகவிடம் காங்கிரஸ் வலியுறுத்தியது. ஆனால் திமுக மறுக்கவே சுயேட்சையாக அரவக்குறிச்சியில் போட்டியிடப் போவதாக அறிவித்தார் jothimani. பின்பு கட்சி நலன் கருதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகுவதாக பின்வாங்கினார். இதனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது ராகுல் காந்தியே நேரடியாக மு க ஸ்டாலினிடம் பேசி கரூர் தொகுதியை காங்கிரசிற்காக பெற்று ஜோதிமணியை வேட்பாளராக்கினார். இந்த தகவலை ஒருமுறை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரியே பொதுக்கூட்டம் ஒன்றில் கூறினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தான் முன்பு தோல்வியுற்ற தம்பிதுரையை மிக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் jothimani. ஒருமுறை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்ற போது jothimani பேசுகையில் அவரது தொண்டை சரியில்லாததை கவனித்து அடுத்த நாள் ஹால்ஸ் மிட்டாயுடன் வந்த சோனியா காந்தி தனக்கு பரிவுடன் தந்ததாக கூறி பெருமிதப்படுவார் jothimani. அரசியல் தவிர எழுதுவதில் ஆர்வம் கொண்ட jothimani ஒற்றை வாசனை எனும் சிறுகதை தொகுப்பை எழுதி வெளியிட்டுள்ளார்.
மேலும் சித்திரக்காடு எனும் நாவலையும் எழுதியுள்ளார். கற்க கசடற எனும் அமைப்பை கரூர் மாவட்டத்தில் ஆரம்பித்து கல்வி சார்ந்த சேவை பணிகளையும் முன்னெடுத்து வரும் jothimani சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டும் சிறந்த சிறுகதை தொகுப்புக்கான சக்தி விருதை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டும் பெற்றுள்ளார். ஜோதிமணிக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து வளர்த்த தாயார் இறந்தபோது பிடிவாதமாக இருந்து தானே அனைத்து இறுதி சடங்குகளையும் செய்து கொல்லியும் வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.